மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் வசனம் 23. தக்க மறுமொழி அளிப்பவன் மிக்க மகிழ்ச்சி அடைவான். காலமும் வேளையும் அறிந்து சொல்லும் சொல்லால் வரும் மகிழ்ச்சி இன்னும் பெரிது. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் வசனம் 23. What a joy it is to find just the right word for the right occasion. Proverbs chapter 15 verse 23. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வார்த்தைகளின் மிகுதியினால் பாவம் இல்லாமற் போகாது. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் குறித்து நியாய தீர்ப்பின் நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் சுருக்கமாயிருப்பதாக. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கிராமத்திலே ஒருவர் டேப் ரிகார்டரை முதன்முறையாக கொண்டு வந்தார். வீட்டில் உள்ளவர்கள் யாரும் அறியாதபடி அந்த டேப் ரிகார்டரை ஆன் செய்து வைத்திருந்தார். அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் பேசிய எல்லா வார்த்தைகளும் அதில் பதிவாகிவிட்டது. அதை அவர் திரும்ப போட்டு காண்பித்த போது அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியமாயிருந்தது. பரலோகமும் கூட பூமியிலே நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் கவனித்துக் கொண்டிருப்பதுடன் பதிவும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போய்விடக் கூடாது. டெலரஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு மலை உண்டு. அதிலே ஏராளமான கழுகுகள் கூடு கட்டி வாழும். சில கொக்கு இனங்கள் இரவு வேளையில் அந்த மலையின் மேலாக பறந்து செல்லும். அவைகள் அமைதியாய் செல்லாமல் வாயை திறந்து சத்தமிட்டு கொண்டே செல்லும். அந்த சத்தத்தை கேட்டவுடன் கழுகுகளுக்கு ஒரே கொண்டாட்டமாயிருக்கும். அவைகள் இரவில் நிலவின் ஒளியில் அந்த கொக்குகளை துரத்தி சென்று பிடித்து இரையாக்கி கொள்ளும். சத்தமில்லாமல் சென்றிருந்தால் அந்த கொக்குகள் தப்பி இருந்திருக்க கூடும். அந்த கொக்குகள் தன் வாயின் சத்தத்தால் கழுகுகளுக்கு இரையாகி விடுகிறது. வேதம் சொல்லுகிறது, நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். நீங்கள் எப்போதும் கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்கள். வேதம் சொல்லுகிறது, நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். நீங்கள் ஞானத்துடன் வார்த்தைகளை பேசுங்கள். நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கும் போதே உங்களுடைய வாயின் வார்த்தைகளை அவ்வப்பொழுது நிதானித்து பாருங்கள். யாக்கோபு நாவின் வார்த்தைகளை குறித்து அநேக ரகசியங்களை நமக்கு கொடுக்கிறார். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை திருப்புவது அவனுடைய நாவுதான். அவர் எழுதுகிறார், பாருங்கள், குதிரைகள் நமக்கு கீழ்ப்படும்படியாக அவைகளின் வாய்களில் கடிவாளம் போட்டு அவைகளுடைய முழு சரீரத்தையும் திருப்பி நடத்துகிறோம். கப்பல்களையும் பாருங்கள், அவைகள் மகா பெரியவைகளாயிருந்தும் கடுங்காற்றுகளால் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்துக்கு நேராக மிகவும் சிறிதான சுக்கானாலே திருப்பப்படும். அப்படியே நாவும் சிறிய அவயவமாய் இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையையே திருப்புகிறதாயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, உங்கள் வாயின் வார்த்தைகளை குறித்து எப்போதும் ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் பேசும் வார்த்தைகளிலே ஒரு பரிசுத்தம் காணப்பட கிருபை செய்தருளும். எங்கள் உதடுகளின் மாறுபாட்டையும் எங்கள் நாவின் தாறுமாறான வார்த்தைகளையும் அகற்றும். எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கட்டளையிடும். ஆமேன்.